திருக்குறளை பற்றின சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் அபவுட் திருக்குறள். நான் உங்கள் நிருபன் தொல்காப்பியன். திருக்குறள் முதன் முதல்ல 1812ஆம் ஆண்டு அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டது. எப்படி தமிழ் எழுத்துக்களுடைய முதல் எழுத்து ஆ, கடைசி எழுத்து இன்னோ, அதே மாதிரி தான் திருக்குறள்லையும் முதல் எழுத்து ஆ, கடைசி எழுத்து இன். திருக்குறள்ல மொத்தம் 14,000 சொற்களும் 42,194 எழுத்துக்களும் இருக்கு. திருக்குறள்ல பயன்படுத்தாத எழுத்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔ. திருக்குறள்ல குறிப்பிட்ட மதத்தை பற்றியோ ஜாதியை பற்றியோ கடவுளை பற்றியோ இருக்காது. தமிழ் எழுத்துக்கள் 247 எழுத்துக்கள்ல 37 எழுத்துக்கள் திருக்குறள்ல இருக்காது. திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் 9. திருக்குறள்ல ரெண்டே ரெண்டு பூவை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. ஒன்னு அனிச்சம், இன்னொன்னு குவளை. திருக்குறள்ல சொல்லப்பட்ட ஒரே பழம் நெருஞ்சி பழம். திருக்குறள்ல சொல்லப்பட்ட ஒரு விதை குன்றிமணி. திருக்குறள்ல சொல்லப்பட்ட இரண்டு மரங்கள் பனை மரம், மூங்கில் மரம். இந்த மாதிரி திருக்குறள்ல சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதை வந்து நீங்க வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வருகின்ற அக்டோபர் 6ஆம் தேதி திருக்குறள் திருவிழா அப்படின்ற ஒரு மாபெரும் போட்டிகள் நம்ம நாமக்கல்ல நடக்குது. இது கொங்குநாடு கல்லூரியில நடக்குது. இந்த திருக்குறள் திருவிழால நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய திருக்குறள் ஆர்வத்தை போட்டிகளில் வெற்றி பெறுவதன் மூலமா வெளிப்படுத்துங்க. நன்றி.